பிறந்த விழா பிறந்த நாள் விழா காணும் டாக்டர் ஜி வி செல்வம் அவர்களே, இங்கே தலைமை உரையாற்றும் தலைமை உரையாற்றிய திரு பாலாஜி அவர்களே, வரவேற்புரை நல்கிய திரு என் விஜயகுமார் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சிறப்புரைக்கு முன்பாக சில தனிப்பட்ட விஷயங்களை இங்கே பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். திரு விஸ்வநாதன் அவர்கள், திரு ஜி வி செல்வம் அவர்களுடைய தந்தையார், முன்னாள் அமைச்சர், எனக்கு மிகவும் பழக்கமானவர். இரண்டொரு கூட்டங்களில் நான் அவரை விமர்சனம் செய்து கூட பேசியிருக்கிறேன். ஒரு கூட்டத்திலே ஆசிரியர்கள் கூட்டம், அது ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்திருந்த கூட்டம். அந்த கூட்டத்திலே நான் சொன்னேன், அப்பொழுது தலைமை ஏற்றிருந்தார் திரு விஸ்வநாதன் அவர்கள், கல்லூரி சீட்டுக்காக உங்கள் பின்னால் வருகிறார்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களே ஒரு கல்லூரியை தொடங்குவதற்கு முடியாமல் இன்னமும் இருக்கிறது என்று நான் சொன்னேன். அப்படி நான் சொல்லியிருக்க கூடாது, ஏன்னா அந்த கூட்டத்தில் அவர் சிறந்த காரியங்களை ஆற்றியிருக்கிறார். என்றாலும் நான் என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொன்னேன். பிறகு சேவூர் என்ற ஒரு கிராமத்திலே ஒரு பெரிய கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலும் ஒரு விமர்சனம் வைத்தேன். பிறகு என்னுடைய மகனுக்கு அட்மிஷன் வாங்குவதற்காக V I T சென்றிருந்தேன். அப்பொழுது என் கீழ் வேலை செய்த தாசில்தார் ஒருவர் இந்த நில சம்பந்தமான உபகாரங்களை V I T-யில் பார்த்து கொண்டிருந்தார். அவர்தான் என்னை அழைத்து சென்றார். நீங்கள் ஒரு முறை ஐயாவை பார்த்து விடுங்கள் என்று. நான் அறைக்கு சென்றதும் மிகவும் மகிழ்ச்சியோடு சொன்னார், உங்களுடைய பையனுக்கு அட்மிஷன். அவனும் நல்ல மார்க் தான் வாங்கியிருந்தான். என்றால் அவனுடைய கனவு V I T-யில் படிக்க வேண்டும் என்பது. அதனால் நான் அங்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், நீங்கள் மக்களுக்காக வேலையை விட்டு விட்டீர்கள், உங்களுடைய பையனுக்கு நான் ஃபீஸ் வாங்க மாட்டேன் என்று கூறி மறுத்துவிட்டார். அது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும், எப்படி ஒருவர் விமர்சனத்தை தாங்கிக் கொண்டு